ஒரு மாயம் போல ஓடோடும் பாதை நூறு தாழ் போடும். அன்று பாறைகள் இன்று பாலங்களில் வழி தேடும் மனம் உருவாக்கியதே. தேங்காதே தேங்காதே.
தமிழ் சினிமாவில் இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களின் இயக்கத்தில் நடிகர் தினேஷ் அவர்களின் நடிப்பில் வெளியான அட்டகத்தி திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் சந்தோஷ் நாராயணன் அவர்கள். மேலும் சொல்லப்போனால் அட்டகத்தி திரைப்படம் இயக்குனர், நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் என இந்த மூவருக்கும் முதல் படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து சூதுகவும், ஜிகர்தண்டா, மெட்ராஸ் போன்ற படங்களுக்கு இசையமைத்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர். அது மட்டுமல்லாமல் தற்போது பெரிய நடிகர்களின் படங்களில் இசையமைத்து தமிழ் சினிமாவில் பிஸியான இசையமைப்பாளராக இருந்து வருகிறார். அதேபோல் இவரின் மகள் தீட்சிதா என்ற தீ அவர்கள் தமிழ் சினிமாவின் பிரபல பாடகியும் ஆவார். மேலும் தீயின் தனித்துவமான குரல் வளத்தால் ரசிகர்கள் மத்தியில் தனி ஒரு இடத்தை பிடித்துள்ளார். இந்த நிலையில் அப்பா சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க மகள் தீட்சிதா உணர்வுபூர்வமாக பாடிய வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் இந்த வீடியோவிற்கு பலரும் கருத்துக்கள் மற்றும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகிறார்கள்.